ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், UPDATED கோமாளி. இன்னா செய்தல் ஒருத்தல் அவனான நன்னையும் செய்துவிடல் திருக்குறளோட வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீதிமன்ற நீதிபதி நாகமுத்து அவர்களோட மனவேதையோட பகிர்ந்த பதிவு தான் நான் உங்களுக்கு பகிர்றேன். அவர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்தது. ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயது மிக்க ஒரு தாயார் வந்து தன் மகளை காணும்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை பதிவிடுறாங்க. அப்போ நீதிபதி கேட்குறாரு, என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்கும்போது அந்த பெண்மணி சொல்கிறாங்க, என் மகளை வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், அங்கங்கே வேலை செஞ்சு நல்ல ஆகாரம்லாம் கொடுத்து நல்லபடியாக பார்த்து தான் அவளை படிக்க வச்சு அவளுக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுத்து இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தா, திடீர்னு பார்த்தா அவளை காணோம், என் பொண்ணை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு நீதிமன்றம் முன்னாடி நீதிபதி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ நீதிபதி அவர்கள் காவல்துறை அதிகாரிகளை கூப்பிட்டு அவங்க மகளை வந்து அடுத்த ஹியரிங்கில் ஆஜர்படுத்துங்கன்னு சொல்லிட்டு வழக்கை அடுத்த நாளுக்கு தள்ளி வைக்கிறாரு. அடுத்த நாள் அவங்க மகளை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க காவல்துறை அதிகாரிகள். அப்போது அந்த மகளை பார்த்து நீதிபதி கேட்கிறாரு, ஏம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்த தாயார்களை விட்டு பெற்றோர்களை விட்டுட்டு எங்கம்மா போனேன் அப்படின்னு கேட்கும்போது, நான் மேஜரு, என்னை யாரும் எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சரளமாக ஆங்கிலத்தில் சொல்லிட்டு அவங்க நின்றுருந்தாங்க. அப்போது நீதிபதி கேட்குறாரு, நீங்கள் மேஜராகவே இருங்க, ஆனால் உங்களை வளர்த்து கஷ்டப்பட்டு எவ்வளோ விஷயங்களை பார்த்து பண்ண அவங்கள விட்டுட்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஏமா போனேன் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த பெண்மணி வந்து எந்த பதிலும் வரல. அப்போது நீதிபதி நினைக்கிறாரு, இதுக்கு மேலே நம்ம சட்டத்துலேயும் இதுக்கு இடம் இல்லை, அதனால நீங்களை அம்மா கூட போய் பேசி ஒரு முடிவுக்கு வாங்க சொல்லி ஒரு ரூமுக்குள்ளே அனுப்பிட்டாங்க. அம்மாவும் மகளும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அம்மா மட்டும் ரொம்ப அழுத முகத்தோட வந்து நீதிபதிகிட்ட சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் ஊருக்கே போகிறோம் ஐயா, எங்களுக்கு ஒரு இதை மட்டும் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பெண்மணியும் பின்னாடியே வந்தாங்க. விருட்டுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்பி காதலனோட போயிடுறாங்க. அப்போ நீதிபதி கேட்குறாரு, எப்படிம்மா நீங்கள் ஊருக்கு போவீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா, பஸ் ஸ்டாண்டில் போய் நாங்கள் எதனா பிச்சை எடுத்து ஒரு நாற்பது ரூபா தேறிச்சுன்னா நாங்கள் ஊருக்கு போய் சேர்ந்துருவோம்னு சொல்கிறாரு. அப்போது அந்த நீதிபதி அவர் கையில் இருந்த காசு மற்ற ஊழியர்கள்லாம் அந்த காசு கலெக்ட் பண்ணி ஒரு இருபதாயிரம் கொடுத்து அவங்கள அனுப்பிச்சி விடுறாங்க. அந்த நீதிபதி பகிர்ந்த இந்த மத மன மனவேதனையான பதிவை தான் நம்ம இங்கே பகிர்ந்துருக்கோம். நன்றி, வணக்கம்.